அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலக்குகள் செய்கிற திக்கரை விட மனிதன் செய்யக்கூடிய திக்கருக்கு 70 மடங்கு கூலி அதிகம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கூறியிருக்கிறாங்க. அப்படி என்ன திக்ரு? அந்த திக்ரு மலக்குகள் வந்து எப்பயுமே அல்லாஹுவை வணங்குறதும் அவனை திக்ரு செய்கிறது மட்டுமே வேலையாக வச்சுருக்கக்கூடியவங்க. அவங்க செய்கிற திக்கரை விடவுமே மனிதன் மிக குறைந்த நேரமே செய்யக்கூடிய திக்ருக்கு 70 மடங்கு கூலி அல்லாஹ் அதிகமாக்கி கொடுக்குறான் அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு திக்ரு என்னன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நம்ம ரகசியமாக செய்யக்கூடிய திக்ரே கஃபி அப்படிங்கிற திக்ரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய மனதுக்குள்ளார தனிமையில் இருக்கும் பொழுது யாரும் இல்லாதப்ப அவனுடைய மனதுக்குள்ளார அவன் வந்து அமைதியான முறையில் செய்யக்கூடிய அந்த திக்ரு, அது எந்த திக்ராக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய தௌபாவாக கூட இருக்கலாம், இல்லை எதுவானாலும் எந்த திக்ரு வேணாலும் நீங்கள் ஓதலாம். ஆனால் அதை மனிதர்கள் அறியாத வண்ணம் அமைதியாக தனிமையில் இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளாரையே, தனிமையில் இருக்கும்போதுன்னு இல்லை, நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளார நீங்கள் ஓதுறது, யாருக்கும் தெரியாமல் ஓதுறது, அப்படி நீங்கள் கேட்கக்கூடிய அந்த ஓதக்கூடிய அந்த திக்ரு இறைவனிடத்தில் மறுமையில் நாளைக்கு வைக்கப்படும். அதாவது மலக்குகள் வந்து நன்மையினுடைய ஏடுகளை கொண்டு வந்து கொடுக்கும்போது இனிமேல் இந்த மனிதன்ட்ட எந்த ஒரு நன்மையின் ஏடும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, இல்லை இருக்குது, இந்த அடியானுடைய செயலில் இந்த ஏட்டில் பாருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவானாம். அப்படி சொல்லும்போது இது எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி மலக்குகளே சொல்லுவாங்களாம். இது இந்த அடியான் எப்போ செஞ்சதுன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லி மலக்குகள் சொல்லுவாங்களாம். அதுதான் அந்த மனிதன் செய்த ரகசியமான திக்ரு, அதை நான் பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானாமா. அப்படிப்பட்ட முறையில் நம்மளுடைய திக்ருகள் அதிகமான முறையில் ஓதி இன்ஷா அல்லாஹ் மலக்குகளை விட அதிகமான ஒரு சிறப்பை பெறக்கூடிய நல்ல அடியாராக நம் அனைவரையும் அல்லாஹ் எழுப்புவானாக. ஆமீன் ஆமீன்.